Hi hello friends, welcome to my channel. இது என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோங்க. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பர்த்டே செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்கங்க. அங்கே தான் போயிருந்தோம். பர்த்டே செலிப்ரேஷன் யாருக்குன்னா என்னுடைய மாமா பொண்ணோட பொண்ணுக்கு தாங்க. அங்கே கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தேங்க, அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாப்பா அழகாக க்யூட்டாக ரெடியாக இருந்தாங்க. அவங்களோட ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா பக்கத்தில் சாரீ கட்டிகிட்ருக்கவங்க தான் என்னுடைய மாமா பொண்ணு. அவங்க பக்கத்தில் இருக்கிறது அவங்க ஹஸ்பண்டுங்க. பாப்பாவை கேக் வெட்டலாமான்னு எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சதும் ஆ வெட்டலாமே அப்படின்னு க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அழகாக பாப்பா கேக் கட் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. எல்லோரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாப் பண்ணவும் அவங்களும் நம்மளும் கிளாப் பண்ணுவோமே, எல்லோரும் கிளாப் பண்ணுறாங்கன்னு அவங்களும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க க்யூட்டாக. பேக்ரவுண்டு டெக்கரேஷன்லாம் நாங்கள் தாங்க பண்ணியிருந்தோம். ரிங் மாதிரி இருந்தது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். கேக் கட் பண்ணுறது நைட் டைமுங்கிறதுனால அந்த லைட் செட்டோடு நாங்கள் வாங்கியிருந்தோம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட்குள்ளே தாங்க வந்திருந்தது. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பலூனும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். வெளியிலேருந்து ஆள் வந்தாங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக கேட்பாங்க. அதனால் நாங்களே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாங்களே எல்லா டெக்கரேஷனும் நாங்களே பண்ணிக்கிட்டோங்க. இது மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவுங்க. பாப்பா ஒரு வழியாக கேக் வெட் பண்ணி முடிச்சிட்டாங்கங்க. கேக் கூட்ட வந்ததும் பக்கத்தில் அண்ணா கூட்டவும், என்ன அம்மா நம்மளுக்கு கூட்டாமல் பக்கத்தில் அண்ணா கூட்டுறாங்கன்னே பாப்பா க்யூட்டாக பார்த்துட்ருக்கா. பாப்பா பர்த்டேக்கு ஸ்பெஷலாக பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருந்தேங்க. அதுவும் நாங்களே செஞ்சுக்கிட்டோம். என்ன தான் ஆள் இருந்து சமைச்சாலும் நம்ம ஃபேமிலியோடு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுலே ஒரு தனி சந்தோஷங்க. பர்த்டே செலிப்ரேஷன் செம்மையாக போனதுங்க. பாப்பாவுக்கு எல்லாம் மாற்றி மாற்றி எல்லாம் கேக் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. கெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் நிறையாவே வந்திருந்தாங்க. குட்டீஸ் கொஞ்சம் நிறையா வந்திருந்தாங்க. எல்லாம் கிஃப்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவோட பொம்மையவே எடுத்து மாற்றி மாற்றி எல்லாம் கிஃப்ட்டு கொடுத்துட்டு எல்லாம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. கேக்கும் செம்மையாக இருந்ததுங்க. லோக்கலில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு கேக்கு. எங்கள் மாமா வந்து பேத்திக்கு நான் கேக் ஊட்டல, நான் ஊட்டணும் அப்படின்ட்டு எங்கள் மாமா வந்து கேக் ஊட்டிகிட்டு இருந்தாருங்க. அப்புறம் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கலான்ட்டு ஃபோட்டோஸ் எடுக்க நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோங்க. எல்லோரும் வாங்க எல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கலான்ட்டு எல்லாம் குட்டீஸ் உட்கார வச்சு, பர்த்டே பாப்பாவை நடுவில் உட்கார வச்சு, குட்டீஸ் எல்லாம் சைடில் உட்கார வச்சு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. குட்டீஸ் உட்கார மாட்டேங்கிறாங்க, ஒரே அடம் பலூன் வேணும்னு. பலூனுக்காகவே எல்லாம் குட்டீஸ் எல்லாம் ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்ம க்யூட்டாக இருந்தது. இந்த குழந்தைங்க பண்ணுற சேட்டையே ஒரு தனி அழகு தாங்க. குட்டீஸுக்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு பலூன் எடுத்து எல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ரொம்ப அடம் பண்ணுறாங்க, உட்காரவே மாட்டேங்கிறாங்க. பர்த்டே பாப்பா க்யூட்டாக பார்த்துட்ருக்கா, என்ன பண்ணிகிட்ருக்காங்க நம்மளை சுற்றி ரெண்டு க்யூட்டான அழகு தம்பிங்க உட்காந்துருக்காங்கன்ட்டு அவங்க கை தட்டிட்டு அவங்கள சூப்பராக அழகாக உட்கார வச்சுட்டு தோள் மேலே கை போட்டுட்டு க்யூட்டாக ஃபோட்டோவுக்கு ஃபோஸ் கொடுத்துட்ருக்குறாங்க.
அடடடா, நம்ம பர்த்டே பாப்பா கூட நம்ம ஃபோட்டோ எடுக்கலையேன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தூக்கி தூக்கி அவளை வச்சுக்கிட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் செம்மையாக முடிஞ்சதுங்க. கடைசியாக நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.